ஹாய் காய்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான, அதுவும் ஒரு மூணே மூணு எம்பியில் இருக்கிற ஒரு சூப்பரான ஸ்க்ரீன் ரீடரை பற்றி தான் பார்க்க போகிறோம். சாரி, ஸ்க்ரீன் ரெக்கார்டரை பற்றி பார்க்க போகிறோம். ஸ்க்ரீன் ரீடர் ஸ்க்ரீன் ரீடர்னே வருதுப்பா. அதாவது இந்த ஆப்பில் வந்து வெறும் சிம்பிளாக இருக்கும். நிறையா ஆப் யூஸ் பண்ணியிருப்பீங்க, இந்த தேர்ட்டி எம்பியில் அந்த மாதிரி நிறைய எம்பியில் யூஸ் பண்ணியிருப்பீங்க. ஆனால் இது வந்து சிம்பிளாக உங்களுக்கு இன்டர்ஃபேஸும் சிம்பிளாக இருக்கும், உங்களுக்கு ஸ்க்ரீன் ரீடரும் சூப்பராக சப்போர்ட் ஆகும்.
Progress bar. Screen recorder unlimited.
அது இல்லாமல் முக்கியமான விஷயம், இதில் ஆடு வராது, வாட்டர் மார்க் இல்லை, எதுவுமே இல்லை, வேறு லெவலில் இல்லை. சரி, அந்த ஸ்க்ரீன் ரெக்கார்டில் தான் ரெக்கார்ட் பண்ணுறேன். அதே ஸ்க்ரீன் ரெக்கார்டை அப்படியே காமிக்கிறேன் உங்களுக்கு என்னென்ன ஆப்ஷன் இருக்குன்னு சொல்லிட்டு. எடுத்தோடனே உங்களுக்கு அளவு கேட்கும். அப்புறம் இந்த ஆப்போட லிங்க் நான் ப்ளே ஸ்டோரோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுப்பேன், எடுத்துக்கோங்க.
one point three five M B. Progress bar.
சரி, ரெக்கார்ட் ஆகிட்டுருக்கு, அதுதான் அப்படி படிக்குது. இங்கே வந்து
one point four progress bar. None.
Button அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது பாருங்கள். இதுதான் வந்து ரெக்கார்ட் பண்ணுற பட்டன். இங்கே உங்களுக்கு மொத்தம் மூணு டேப் இருக்குது கீழே.
Record.
அதாவது டேப்ஸ் எப்போ பெரும்பாலும் எல்லா ஆப்லேயும் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கீழே உங்களுடைய ஹோம் அண்டு ஓவர் வியூ, அதுக்கப்புறம் பேக் பட்டன் இருக்குல்ல, அது மேலே கை வச்சு பார்த்தீங்கன்னா டேப்ஸ் இருக்கும்.
Files.
First உங்களுக்கு ஃபைல்ஸ் டேப் இருக்குது.
Screen recorder unlimited two thousand twenty-four dash zero six record.
இங்கே தான் நீங்கள் ரெக்கார்ட் பண்ண ஆடியோ உங்களுக்கு, சாரி ரெக்கார்ட் பண்ண வீடியோ உங்களுக்கு இங்கே இருக்கும்.
Files. Record.
Second tape வந்து ரெக்கார்ட். அதுதான் இந்த டேப்பில் வந்து ஒரே ஒரு பட்டன் தான் இருக்கும், Record அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்கும்.
None.
இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெக்கார்ட் ஸ்டா ஸ்டார்ட் ஆயிரும். திருப்பியும் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஸ்டாப் ஆயிரும், அதாவது முடிஞ்சிடும் ஃபுல்லாக. எஸ், இதில் வந்து ஸ்டாப் பண்ணுற ஆப்ஷன் இதில் கொடுக்கலன்னு நினைக்கிறேன்.
Notification shade. Battery fifty percent.
இதில் ஸ்டாப் பண்ணுற ஆப்ஷன் கொடுக்கல. சரி, அது டிஸ்டா டிஸ்அட்வான்டேஜாக இருக்குது.
Screen recorder unlimited. Settings.
மூணாவது வந்து மூணாவது டேப் செட்டிங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இதில் போனீங்கன்னா சிம்பிளாக கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
Bubble button appear on top overlay off.
Bubble அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இது என்னென்னா மேலே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில், அதாவது நோட்டிஃபிகேஷன் கீழே நோட்டிஃபிகேஷனாக நோட்டிஃபிகேஷனில் போயிட போகிறீங்க, உங்களுக்கு டைம்லாம் காமிக்கும்ல, அதுக்கு கீழே வந்து ஒரு பபுள் மாதிரி காமிக்கும். சரி, இது நம்மளுக்கு யூஸ் ஆகாது, அதனால் நம்ம இதை விட்டுருவோம்.
Resolution eight hundred audio default.
Audio default அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. எங்கள் ஆடியோ வந்து உங்களுடைய ஆடியோ இன்டர்னல் ரெக்கார்ட் பண்ணிக்கணுமா இல்லை மைக்கில் ரெக்கார்ட் பண்ணிக்கணும் அப்படின்றத இது பண்ணிக்கலாம்.
None. Default.
Double tap பண்ணி உள்ளே போனீங்கன்னா none,
Mic.
mic, camcorder,
Camcorder. Internal. Camcorder. Internal.
internal அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் இருக்குது. இது உங்களுக்கு இது வேணுமோ செலக்ட் பண்ணி வச்சுக்கலாம்.
None.
நான் வந்து மைக் செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன்.
Resolution screen recorder unlimited.
ஏன்னா இன்டர்னல் கொடுத்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, ஸ்க்ரீன் ரெக்கார்டர் ரெக்கார்ட் ஆகிறது, சாரி ஸ்க்ரீன் ரீடர் இப்போ மூவ் ஆகிறது உங்களுக்கு கேட்காது.
Resolution eight hundred fifty Four X four hundred eighty.
Resolution up to one eighty pixel வரைக்கும் ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். அதாவது சாரி தௌசண்ட் எயிட்டி பிக்சல் வரைக்கும் ரெக்கார்ட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. அதாவது ஹெச்டி குவாலிட்டின்னு சொல்லுவோம் நம்ம, அதை சொல்லிக்கொண்டிதான் அப்படி.
Orientation. Portrait.
அடுத்தது ஓரியன்டேஷன் போர்ட்ரேட்டுன்னு இருக்குது. நீங்கள் வேணும்னா வந்து லேண்ட்ஸ்கேப்னு மாறி மாற்றிக்கலாம்.
Quality two point five M B.
Quality two point five M B அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இந்த குவாலிட்டி எதை வச்சு மெஷர் மெஷர் பண் பண்ணுறாங்கன்னு தெரியல.
F P S thirty.
FPS eighty டிஃபால்ட்லேயே விட்டுருங்க, ஏன்னா அதுக்கு டிவைஸ் உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் எடுத்துக்கும்.
General. Battery optimization.
Battery optimisation இதில் போனீங்கன்னா உங்களுக்கு Disable battery optimisation அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது.
Disable battery optimization. Example. Disable battery optimization.
So இதெல்லாம் எதுவும் கொடுக்க வேணாம், வெளியே வந்துடுங்க.
Battery optimization. Tab hub. Network and internet. Tab hub. Settings.
செட்டிங்ஸ்குள்ளே போயிடுச்சே,
Tab hub. Screen recorder unlimited. Battery optimization. About.
அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் எங்களுடைய டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க, அபவுட்னு சொல்லி யூடியூப் லிங்க்கு,
Great app. Castify dot T V more apps.
அப்புறம் அவங்களுடைய மோர் ஆப்ஸ், அப்புறம் அந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. ஓகே கைஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த ஸ்க்ரீன் ரீடர் உங்களுக்கு சரி சாரி <laughs> திருப்பி திருப்பி பாருங்கள், ஸ்க்ரீன் ரெக்கார்டர் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது ரொம்ப ஒரு ஏன்னா மூணு எம்பி தான், அது இல்லாமல் உங்களுக்கு யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் ஆடு வரல. அதனால் இந்த என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஆப், இந்த Recorder, video recorder சூப்பராக இருக்குது.
Share.
சரி ஓகே கைஸ், இது வரைக்கும் நம்ம வீடியோ வாட்ச் பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றி. பாய்.
എല്ലാരും ചൊല്ലണതല്ലിവൻ കജ്ജുക്കുള്ളൊരു കാര്യക്കാരന് മൊഞ്ചാണ്. ലങ്കി മറിഞ്ഞൊരു മാനത്തമ്പിളി പോലൊരു മാരൻ കടലാണ് നീന്തി.